சில்லி நெத்திலி பகோடா ரெடிங்க, சாப்பிடலாமா? நெத்திலி க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. நெத்திலி கழுவிய நெத்திலி எடுத்து வச்சாச்சுங்க. இங்கே நெத்திலி கொஞ்சமாக தாங்க எடுத்துருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவு போட்டுக்கலாங்க. எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்துங்க. கடலை மாவுங்க, கடலை மாவு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நெக்ஸ்ட்டு மிளகா பொடிங்க, சால்ட். இப்போங்க இதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் லூஸாக இருக்குதுங்க அந்த பேஸ்ட்டு. கொஞ்சம் வந்து அரிசி மாவு போட்டு கொஞ்சம் கெட்டி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கடாயை வந்து அடுப்பில் போட்டாச்சுங்க. எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போது சில்லி நெத்திலி பகோடா பண்ணலாமா? அவ்வளோதாங்க பகோடா.
இப்போ நெக்ஸ்ட்டு செட்டு போடலாமா? Very easy. சில்லி நெத்திலி பகோடா ரெடிங்க. சாப்பிடலாமா? ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? அப்பா, கிளாஸ் பகோடா, நல்லா கிறிஸ்பி பகோடா. எங்கே எல்லாமே காலி பண்ணுவோம் பொழுது. Okay, thank you very much friends. Thank you, thank you.